Padmavathi தாயார் அவதரித்த முழு கதை. tirupati அருகிலுள்ள ஊர் திருச்சானூர். தாயார் அலர்மேல் மங்கை என்றும் பத்மாவதி தாயார் என்றும் பக்தர்களால் அழைக்கப்படுகிறார். தினமும் இரவில் திருமலையிலிருந்து திருவேங்கடகன் இறங்கி வந்து அலர்மேல் மங்கை தாயாருடன் இருந்துவிட்டு பின் விடுவதற்குள் திருமலைக்கு செல்வதாக ஐதீகம். பத்மாவதி தாயாரை தரிசிப்பவர்களுக்கு சகல செல்வங்களும் அளிக்குமாறு ஏழுமலையான் ஆணையிட்டுள்ளார். அவ்வாறு செல்வங்கள் பெற்ற பக்தர்கள் அதில் ஒரு பகுதியை ஏழுமலையான் உண்டியலில் காணிக்கையாக செலுத்துகின்றனர். பத்மாவதி அன்னையை குளிர்விக்க ஆண்டுதோறும் சித்திரை மாதம் வசந்த உற்சவம் நடைபெறும். tirupati ஏழுமலையானை தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் அதற்கு முன்பு திருச்சானூர் பத்மாவதி தாயாரை வணங்கிய பின்புதான் ஏழுமலையானை தசி தரிசிக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நம்பிக்கையாக இன்றளவும் வழிபட்டு வருகிறார்கள். வைகுண்டத்தில் நாராயணனின் மார்பில் இருந்த மகாலட்சுமி தாயே திருச்சானூரில் பத்மாவதி தேவியாய் அருள்கிறாள். தன் மார்பை எட்டி உதைத்த முனிவரை மன்னித்த திருமால் மீது கோபம் கொண்ட திருமகள் அவரை விட்டு நீங்கி பூலோகம் வர, அவளை சமாதானப்படுத்தி அழைத்து வர நாராயணனும் புறப்பட்டு வந்தார் பூலோகம். பூலோகம் வந்த மகாலட்சுமி சந்திர வம்சத்தை சார்ந்த ஆகாசராஜன் என்னும் மன்னன் செய்த யாகத்தில் பெண் மகளாக தோன்றி பத்மாவதி என்னும் பெயருடன் வளர்ந்து வந்தாள். பருவம் வந்தவுடன் பெண் கேட்டு வந்தார் சீனிவாசன். பொருள் இல்லாததால் திருமண செலவிற்கு குபேரனிடம் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பொற்காசுகளை கடனாக பெற்று கலியுகம் முடியும் வரை கடனுக்கு வட்டி செலுத்துவதாக வாக்களித்தார் சீனிவாசன். திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. மகாலட்சுமி திருமலையில் திருவேங்கடகனின் திருமார்பில் குடியேறி குடியேறவும் தனது அம்சமான பத்மாவதி கீழ் திருப்பதியில் திருச்சானூரில் எழுந்தருளுமாறும் வரம் பெற்றதாக வரலாறுகள் கூறப்படுகிறது. ஸ்ரீனிவாசன் பத்மாவதி தாயார் திருமண விருந்தில் கருவேப்பிலையும் கனகாமர பூவும் சேர்க்கப்படுவதில்லை. தாயாருக்கும் பெருமாளுக்கும் சண்டை ஏற்பட்டு தாயார் கீழ்த்திருப்பதியில் அமர்ந்ததாக சொல்கிறார்கள். திருப்பதியில் இன்றளவும் கனகாமரமும் கருவேப்பிலையும் எந்த விதத்திலும் சேர்த்து கொள்ளப்படுவதில்லை என்பது வரலாறு. பக்தர்களுக்கு சுகங்களை வாரி வாரி வழங்குவதால் திருச்சானூர் சுகபுரி என்றும் அழைக்கப்படுகிறது. பத்து ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த சிறப்புடையவள் இந்த அலர்மேல் மங்கை தாயார்.
வைஹரி ரூபாய அலர்மேல் மங்காய நமக, வைஹரி ரூபாய அலர்மேல் மங்காய நமக என்னும் மந்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது. தினமும் காலையில் எழுந்தவுடன் இந்த மந்திரத்தை கூறினால் பத்மாவதி தாயின் அருள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் ஐதீகம். இந்த பத்மாவதி தாயாரின் வரலாற்றை கேட்ட அனைவருக்கும் வாழ்வில் வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறையட்டும். அவரின் அருள் கிடைக்கட்டும். மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு பத்மாவதி தாயாரின் அருள் முழுவதும் கிடைக்கும்.